புலிப்பாணி சித்தர் போகரின் சீடராவார். புலிப்பாணி என்பது இவரது இயற்பெயர் அல்ல. இப்பெயர் மாற்றத்திற்கு காரண கதை உள்ளது. ஒரு நாள் போகர் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டார். குருநாதரின் தாகத்தை தீர்க்க புலியை வசியப்படுத்தி அதன் மீது ஏறிச் சென்று தன் வெறும் கையாலேயே தேவையான அளவு தண்ணீரை கொண்டு வந்தார். புலி மேல் ஏறி வந்ததால் இவர் புலிப்பாணி என்று அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பழனிமலை முருகன் சிலையை போகர் செய்வதற்கு உறுதுணையாயிருந்தவர் புலிப்பாணி சித்தர் ஆவார். நவபாசான மூலிகைகளை இவர் தன் புலியின் மீது ஏறிச் சென்றே பறித்ததாகவும் கூறப்படுகிறது. போகர் சமாதி நிலைக்கு செல்லும் முன் பழனி தண்டாயுதபாணியின் பூஜைகளை தன் சீடரான புலிப்பாணியிடம்.